நற்செய்தி வாசகம் குறித்த காலம் வரும் முன்னே எங்களை வதைக்கவா இங்கே வந்தீர் மத்தியை எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் எட்டு இறை வார்த்தைகள் இருபத்தெட்டு முதல் முப்பத்தி நாலு முடிய அக்காலத்தில் இயேசு கலிலேயாவின் மறுக்கரை அடைந்து கதரேனர் வாழ்ந்த பகுதிக்கு வந்தபோது பேய் பிடித்த இருவர் கல்லறைகளிலிருந்து வெளியேறி அவருக்கு எதிரே வந்து கொண்டிருந்தனர் அவ்வழியே யாரும் போக முடியாத அளவுக்கு அவர்கள் மிகவும் கொடியவர்களாயிருந்தார்கள் அவர்கள் இறைமகனே உமக்கு இங்கே என்ன வேலை குறித்த காலம் வரும் முன்னே உங்களை வதைக்கவா இங்கே வந்தீர் என்று கத்தினார்கள் அவர்களிடமிருந்து சற்று தொலையில் பன்றிகள் பெருங்கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன பேய்கள் அவரிடம் நீர் எங்களை ஓட்டுவதாய் இருந்தால் அப்பன்றி கூட்டத்திற்கு எங்களை அனுப்பும் என்று வேண்டின அவர் அவற்றிடம் பொங்கல் என்றார் அவை வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன உடனே அக்கூட்டம் முழுவதும் செங்குத்துப் பாறையிலிருந்து கடலில் பாய்ந்து நீரில் வீழ்ந்து மடிந்தது பன்றிகளை மேய்த்து கொண்டிருந்தவர்கள் ஓடி போனார்கள் அவர்கள் நகருக்குள் சென்று பேய் பிடித்தவர்களைப் பற்றிய செய்தியையும் நடந்த அனைத்தையுமே அறிவித்தார்கள் உடனே நகரினர் அனைவரும் இயேசுவுக்கு எதிர்கொண்டு வந்து அவரை கண்டு தங்கள் பகுதியை விட்டு அகலுமாறு வேண்டிக்கொண்டனர் கொண்டனர் இது ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே கிறிஸ்துவே புகழ்